அனைவருக்கும் வணக்கம். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு சில பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜூன் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கவுன்சிலிங் பற்றி எந்த ஒரு டீட்டெயிலுமே சொல்லலை. நிறைய சங்கங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே வச்சா தான் நமக்கு பிஜியில் பார்த்தீங்கன்னா வேக்கண்ட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இன்க்ரீஸ் ஆக பட்சத்தில் அதர் டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். ஏன்னா ப்ரொமோஷன் கவுன்சிலிங் வைக்கலனா இப்போதைக்கு இப்போ ஒரு 100 வேக்கண்ட் இருக்குன்னா அந்த 100க்கு மட்டும்தான் நமக்கு வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே இருக்கும், சரிங்களா? அது டிஸ்ட்ரிக் உள்ளார வச்சாலும் சரி, டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் வச்சாலும் சரி, அந்த மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதிகமாக இருக்காது. அதே ப்ரொமோஷன் இந்த மாதிரி வச்சுட்டு வச்சாங்கன்னா நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இருக்கக்கூடிய அந்த கவுன்சிலிங் ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே வச்சு முடித்த பிறகு பார்த்திங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே அவங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக் போகிறதுக்கான சான்சஸ் இதெல்லாமே இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு டிஆர்பிக்கு எந்தளவுக்கு வேக்கண்ட் இதெல்லாமே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஃபைனல் இதெல்லாமே தெரியும். ஏன்னா இப்போ ஒரு 100 வேக்கண்ட் இருக்குன்னா ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே வைப்பாங்க, சரிங்களா? பிடி டு பிஜி இந்த மாதிரி வைப்பாங்க. அதே மாதிரி பிஜி டு ஹெச்எம் இந்த மாதிரி வைப்பாங்க. அப்போ பிடி டு பிஜி வச்சாங்க அப்படின்னா அந்த 100ல் ஒரு 20 பேர் ப்ரொமோஷனில் போகிறாங்கன்னா அந்த 20 போஸ்டிங் போக மீதி 80 இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிஜிலேருந்து ஹெச்எம் இந்த மாதிரி போனாங்கன்னா அப்போ ஒரு 100 பேர் போனாங்கன்னா அது ஒரு 100 வேக்கண்ட் இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே மினிமம் தான் அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? அப்போ வந்து மீதி பேலன்ஸ் வந்து 180 போஸ்ட் இந்த மாதிரி இருக்குது. அப்போ அது எல்லாமே நமக்கு வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. ரூல்ஸ் படி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 50% வந்து பிஜி வேக்கண்ட்டை ஃபில் பண்ணுறது, 50% வந்து ப்ரொமோஷன்லேயும், 50% பார்த்திங்கன்னா டிஆர்பி எக்ஸாமே ஃபில் பண்ணுவாங்கன்னு லாஸ்ட் வீடியோலையுமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்போ வந்து பிடி டு பிஜி அந்த ப்ரொமோஷன் இதெல்லாமே வச்சா தான் நமக்கான ஃபைனல் அந்த வேக்கண்ட் லிஸ்ட்டு இது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். ஏன்னா இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆகஸ்ட் மந்த்து சொல்லியிருக்காங்க. அதில் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து 200 தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த கவுன்சிலிங் வந்து ப்ராப்பராக ப்ரொமோஷன் இது எல்லாமே கம்ப்ளீட் ஆனால், சரிங்களா? அதனால் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கக்கூடிய டேட்டை அக்செப்ட் பண்ணலாம். அதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சி இதெல்லாமே இன்க்ரீஸிங்கோடு நம்ம நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே எதிர்பார்க்கலாம். அதனால் இப்போதைக்கு அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் அதை பற்றி நிறைய பேர் கோரிக்கையும் வச்சுருக்காங்க. எங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வச்சுட்டு அதுக்கடுத்து ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இதெல்லாமே வைங்க. ஏன்னா பிடிலேருந்து பிஜி, பிஜிலேருந்து ஹெச்எம் இந்த மாதிரிலாம் ப்ரொமோஷன் வைப்பாங்க. அதுக்கடுத்து பிஆர்டிலேருந்து பிஜி இந்த மாதிரி ப்ரொமோஷன் இதெல்லாமே வைப்பாங்க. ஹை ஸ்கூல் ஹெச்எம் இதெல்லாமே. அதனால் இதில் வந்து ப்ரொமோஷன் கவுன்சிலிங் பற்றி எதுவுமே சொல்லலை, சரிங்களா? அப்படியே இருக்கக்கூடிய வேக்கண்ட்டுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கான நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கலாம்.
சப்போஸ் வந்து முடியாத பட்சத்தில் முன்கூட்டியே நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நம்பர் ஆஃப் வேகன்சிக்கான அந்த அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷன் அதையும் நம்ம வந்து கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு எதிர்பார்க்கலாம். ப்ளஸ் வந்து கரண்ட் வேகன்சி இது எல்லாமே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம இந்த கவுன்சிலிங் கம்ப்ளீட் ஆன பிறகு தான் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதனால் இப்போதைக்கு படிச்சுட்டு இருக்கவங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ரீசெண்டாக கூட பார்த்திங்கன்னா சிலபஸ் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதற்கான வாய்ப்பும் இருக்குது. அது வந்து அதுலேயும் நிறைய பேருக்கு டவுட்டு, அதை கம்ப்ளீட்டாக பண்ணுவாங்களா இல்லை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னு. அதில் சொல்லியிருக்கிறது இன்க்ரீஸ் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுறதா சொல்லலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸு அதெல்லாமே வச்சு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. நமக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்க மாதிரி ஆகஸ்ட் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதில் டேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. 1 or 2 month வந்து வேரி ஆகலாம். சரிங்களா? முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ஆனால் கொஞ்சம் ஆகஸ்ட்டுங்கிறது அடுத்த மாதம் அப்படிங்கிறதுனா போகலாமே தவிர, ஏன்னா நமக்கு எப்பயுமே டிஆர்பியில் சொன்ன டேட்டுக்கு கால்ஃபர் பண்ண மாட்டாங்க. ஒரு 1 மந்த்து இந்த மாதிரி தள்ளி தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது வந்து டிஆர்பிக்கு எப்போ அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.